இருபத்தி ஆறாவது வாரத்திற்கான டாப் டென் சீரியல்கள் டி ஆர் பி ரேட்டிங் படி என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். முதல் இடத்துல சிங்கப்பெண்ணை சீரியல் இருக்குது. ஒன்பது புள்ளி எட்டு அஞ்சு புள்ளிகளை பெற்று முதல் இடத்துல இருக்குது. ரெண்டாவது இடத்துல மூன்று முடிச்சு சீரியல் இருக்குது. ஒன்பது புள்ளி ஐந்து ஐந்து புள்ளிகளை பெற்று ரெண்டாவது இடத்துல இருக்குது. அடுத்தது கயல் ஒன்பது புள்ளி ஒன்று மூன்று புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்துல இருக்குது. நான்காவது இடத்துல மருமகள் சீரியல் இருக்குது. எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்துல இருக்குது. ஐந்தாவது இடத்துல எதிர்நீச்சல் சீரியல் இருக்குது. ஏழு புள்ளி ஒன்பது மூணு புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்துல இருக்குது. ஆறாவது இடத்துல சிறகடிக்க ஆசை சீரியல் இருக்குது. இது விஜய் டிவி சீரியல். ஏழு புள்ளி எட்டு அஞ்சு சி புள்ளிகளை பெற்றும் ஆறாவது இடத்துக்கு வந்துருச்சு. நான் போன வாரம் வரைக்கும் நாலாவது இடத்துல இருந்தது, இப்போ ஆறாவது இடத்துக்கு வந்துருச்சு. முன்னால் சொன்ன எல்லா சீரியலுமே, அதாவது முதல் ஐந்து இடங்களை பெற்ற பெற்ற சீரியல் சன் டிவி சீரியல் தான். ஆறாவது இடத்துல தான் சிறகடிக்க ஆசை சீரியல் இருக்குது. அடுத்து ஏழாவது இடத்துல பார்த்திங்கன்னா ஏழு புள்ளி ஆறு ஏழு புள்ளிகளை பெற்று அன்னம் சீரியல், சன் டிவி சீரியல் ஏழாம் இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து எட்டாம் இடத்துல ஐயனார் துணை விஜய் டிவி சீரியல் ஏழு புள்ளி நாலு மூணு புள்ளிகளை பெற்று எட்டாம் இடத்துல இருக்குது. அடுத்தது ஒன்பதாவது இடம் Pandian stores Vijay T V serial ஆறு புள்ளி நாலு ஜீரோ புள்ளிகளை பெற்று ஒன்பதாவது இடத்துல இருக்குது. கடைசியாக பத்தாவது இடத்துல சன் டிவி சீரியல் ராமாயணம் இருக்குது. ஆறு புள்ளி ரெண்டு ஒன்று புள்ளிகளை பெற்று பத்தாவது இடத்துல இருக்குது.